AICCTU July 9ஆம் தேதி நடைபெறும் மாநிலம் தழுவிய பொது வேலை நிறுத்தத்தில் பங்கேற்கும் மாநில சிறப்பு தலைவர் சொ. இரணியப்பன். சென்னை வண்டலூரில் உள்ள AICCTU தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் AICCTU மாநில சிறப்பு தலைவரும் தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்க மாநில சிறப்பு தலைவருமான சொ. இரணியப்பன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி மாநிலம் தழுவிய பொது வேலை நிறுத்தம் நடைபெற இருப்பதாகவும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் இந்த பொது வேலை நிறுத்தத்தில் டாஸ்மாக் ஊழியர்களும் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்தார். மேலும் டாஸ்மார்க்கில் 24,000 பணியாளர்கள் 22 வருடங்களாக பணிபுரிந்தும் டாஸ்மாக் ஊழியர்கள் யாரும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்றும் தமிழக அரசில் 10 ஆண்டுகள் தினக்கூலியாக பணிபுரிந்தாலே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. ஆனால் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு மட்டும் தொழிலாளர் சட்டங்கள் எதுவும் பொருந்தாது என்று தெரிவிக்கின்றனர். தமிழக அரசு விரைவில் டாஸ்மாக் பணிபுரியும் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். ஜூலை 9ஆம் தேதி நடைபெறும் மாநிலம் தழுவிய பொது வேலை நிறுத்தத்தில் AICCTU தொழிலாளர்கள் பங்கேற்பார்கள் என்று அவர் கூறினார்.
AICCTU மாநில சிறப்பு தலைவர், தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கத்தினுடைய மாநில சிறப்பு தலைவர் சோ. இரணியப்பன். வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி நாடு தழுவிய அளவிலே பொது வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. இந்த பொது வேலை நிறுத்தத்திலே அனைத்து மைய தொழிற்சங்கங்களும் பங்கேற்கிறார்கள். அதன் அடிப்படையில் AICTUவில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் தொழிலாளர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஜூலை 9ஆம் தேதி அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்திலே பங்கேற்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக டாஸ்மாகிலே 22 ஆண்டுகளாக தொழிலாளர்கள் 24,000 பேர் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது, அரசு ஊழியருக்கு இணையான சம்பளம் கிடையாது. இது மிகவும் முக்கியமான கோரிக்கை. தமிழக அரசை பொறுத்தளவுக்கு அரசு துறையிலே தினக்கூலியாக பணிபுரியவர்கள் கூட 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களை பணி நிரந்தரம் செய்கின்ற ஒரு நிலைப்பாட்டை வைத்திருந்தது. அதன் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்திருந்தார் கூட 2 கட்டமாக பணி நிரந்தரம் செய்தால் அனைத்து தொழிலாளர்களும் இன்றைக்கு விற்பனையாளர்கள், உதவி விற்பனையாளர்கள் மேற்கொண்டு மேற்பார்வையாளர்கள் உட்பட்டு எல்லோருமே பணி நிரந்தரம் பெற்றிருப்பார்கள். 22 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இன்றைக்கும் தொழிலாளருடைய சட்டங்கள் இவர்களுக்கு பொருந்தாது என்று தமிழக அரசு பல்வேறு விதங்களிலே தொழிலாளர்களை சட்ட பாதுகாப்பிலிருந்து புறக்கணித்து வருகிறது. 2 ஆண்டுகளில் 480 நாள் பணிபுரிந்தால் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கடந்த எம்ஜிஆர் ஆட்சியிலே அந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இன்னை வரையிலும் நடைமுறையில் இல்லை. குறைந்தபட்ச ஊதிய சட்டம் இங்கே அமலில் இல்லை. கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டம் இங்கே அமலில் இல்லை. இங்கே தொழிலாளர்கள் பாதிக்கப்படும் போது அவர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்கின்ற போது அவர்களுக்கு பிழைப்பூதியம் கூட வழங்கப்படுவதில்லை. குறிப்பாக நிலையான சட்டம் கூட இவர்களுக்கு கிடையாது. எல்லா வகையிலும் தொழிலாளர் சட்டங்களை இந்த தொழிலாளர்களுக்கு பொருந்தாது என்று சொல்லி வரக்கூடிய அரசாங்கம் இந்த தொழிலாளர்களை ஒரு தொழிலாளர்களாக கருதாமல் இன்றைக்கு 22 ஆண்டுகளாக இந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். 24-25ஆம் ஆண்டு நிதியாண்டிலே 50,000 கோடி ரூபாய் இந்த தொழிலாளர்களால் வருமானம் ஈட்டப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய வருமானத்தை தமிழக அரசு ஈட்டித் தரும் இந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தர வாய்ப்பை மறுப்பது மிகவும் மோசமானது. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மதுவிலக்கு ஆயத்துறை மானிய கோரிக்கை என்பது அமைச்சர் அவர்கள் 1/4/2025 முதல் இவர்களுக்கு 2000 ரூபாய் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்கின்ற வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதி கூட நிறைவேற்றப்படவில்லை. இதனால் டாஸ்மாக் விற்பனையாளருடைய கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்திலே AICTU தொழிற்சங்கம் பங்கேற்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் தொழிலாளர் சங்கத்தை சார்ந்த தொழிலாளர்கள் அனைவரும் பங்கேற்பார்கள். அதே மாதிரி டாஸ்மாக்கில் பணிபுரிய அனைத்து தொழிலாளர்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் பங்கேற்று தங்களுடைய கோரிக்கைகளை, டாஸ்மாக் தொழிலாளர்களுடைய பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு கோரிக்கைகளை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சோ இரணியப்பன், AICCTU மாநில சிறப்பு தலைவர், தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கத்தினுடைய மாநில சிறப்பு தலைவர்.